Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ஸர்வ ஸமர்ப்பணம். சரீரம், ஆத்மா எல்லாவற்றையும் அம்பாள் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணுவது பற்றி நடுவாந்தரத்தில் பேச்சு வந்தது. இந்த விஷயத்தையே அம்பாளிடம் நம்மை அர்ப்பித்து கொள்வதாக ஜபோ ஜல்ப சில்பம் சகலம் அபி முத்ரா விரசனா கதி பிராதட்சிண்ய கிரமணம் அசனாத் யாகூதி விதி பிரணாம சம்வேச சுகம் அகிலம் ஆத்மார்ப்பண த்ரிசா ஸ்பர்யா பர்யாய தவ பவது என்மே விலசிதம் என்ற இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் விளக்கமாக சொல்கிறார். நாம் பண்ணுகிற சகல காரியமும் அம்பாளுக்கு அர்ப்பணமாகிவிட வேண்டும் என்பது சுருக்கமாக இதன் தாத்பரியம். பூஜை, ஜபம், அதிலே கைவிரல்களால் முத்திரை காட்டுவது, பிரதட்சண நமஸ்காரம், தேவி மந்திரங்களால் சண்டி ஹோமம் போன்றவற்றில் ஆகூதிகளை கொடுப்பது என்று அம்பாள் பரமாக அநேக காரியங்களை உபாசகர்கள் பண்ணுகிறார்கள் அல்லவா? இவையெல்லாம் பண்ண வேண்டியதுதான். ஆனாலும் இந்த பூஜை, ஜபம், ஹோமம் முதலியவை அததை கொஞ்ச காலம் பண்ணுவதோடு முடிந்து போவதாகவும் அப்புறம் தன் பாட்டுக்கு லௌகீக பிரவிற்த்திகளிலே ஈடுபட்டு இந்திரிய சுகங்களை தேடிக்கொள்வதாகவும் இருக்கிற நிலைமை மாற வேண்டும். கொஞ்சம் வேலை அம்பாள், மிச்சம் வேலை சம்சாரம் என்றில்லாமல் சதா காலமும் அவள் பூஜையாக, ஜபமாக, ஹோமமாக இருக்கும்படி பண்ணிக்கொள்ள வேண்டும். உபாசகர்கள் என்பவர் மட்டுமில்லாமல் எல்லாருமே இப்படி செய்ய வேண்டும். அதெப்படி எப்போதும் இவற்றை பண்ண முடியும்? குளிக்க வேண்டாமா? சாப்பிட வேண்டாமா? தூங்க வேண்டாமா? லோக வாழ்விலே நாலு பேரிடம் பிரியமாக பேச வேண்டாமா? நல்லது சொல்ல வேண்டாமா? நாலு இடத்துக்கு போக வேண்டாமா? கையை காலை அசைத்து ஏதோ பரோபகாரமாக காரியம் பண்ண வேண்டாமா? மகா ஞானிகளாக இருக்கப்பட்டவர்களிடம் கூட இவையெல்லாம் இருக்கத்தானே செய்கிறது. ஆமாம், இதெல்லாம் இருக்கட்டும், அவள் லீலையில் இருந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த ஞானிகள் எப்படி இதையெல்லாம் லீலை என்று தெரிந்து கொண்டு பண்ணியும் பண்ணாமல் இருக்கிறார்களோ அப்படி நீயும் ஆகப்பாரு. இப்போதே அப்படி இருப்பதென்றால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனம் செய்து அப்பியாசத்தால் அந்த நிலைக்கு வா. இப்போதைக்கு குளிப்பது, சாப்பிடுவது, பேசுவது, தூங்குவது, நடப்பது, மற்ற வேலை செய்வது எல்லாமே அவளுடைய சக்தியால் நடக்கிறது, நாமாக ஒன்றும் பண்ண முடியாது என்ற நினைப்பை அப்பப்போ உண்டாக்கி கொள்ளு. இந்த நினைப்பை விருத்தி பண்ணிக்கொண்டே போ. அம்பாள் கொடுத்த சக்தியால் சாப்பிடுகிறோம் என்று நினைக்கும்போது கெட்ட பதார்த்தங்களை உள்ளே தள்ள தோன்றாது. அம்பாள்தான் நடக்க சக்தி தருகிறாள் என்ற ஞாபகம் இருக்கும்போது ரேஸுக்கும் சினிமாவுக்கும் போக தோன்றாது. அவள் கொடுப்பது வாக்கு என்னும் போது விருத்தாவாக அரட்டை பேசவோ வையவோ கெட்ட விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணவோ மாட்டோம். கர சரணாதிகள் அவளால் தான் வேலை செய்கின்றன என்ற பிரக்ஞை இருக்கும்போது தப்பு காரியம் பண்ணவே மாட்டோம். இப்படி ஆனால் போக போக அவள்தான் எல்லாம் செய்விக்கிறாள் என்பதில் சரீர காரியம் மாத்திரமில்லாமல் நாம் மனசினால் எண்ணுவது, பிளான் போடுவது முதலான செயல்கள் எல்லாம் கூட நாம் பண்ணுகிறோம், பண்ண வேண்டும் என்றில்லாமல் அவள் பண்ணுவிக்கிறபடி ஆகட்டும் என்று விட்டுவிட தோன்றும். முடிவாக பார்த்தால் மனசினால்தான் மாயா விகாரங்கள் சம்சார பாதை முழுதும் உண்டாயிருக்கின்றன. அதை ஞான மார்க்கத்தில் சொன்னபடி மனோநாசம் என்று பண்ணுவது முடியாமல் இருக்கிறது. அதனால் இப்படி பக்தியிலே அம்மாவிடம் அதை ஒப்பு கொடுத்து விட்டாலே போதும், அதன் பாதிப்பு போய்விடுகிறது. அதற்கப்புறம் நம்மை பேசிக்கொண்டும் காரியம் பண்ணிக்கொண்டும் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டும் இருக்கும்படியாக அவள் வைத்தாலும் சரி, அல்லது இதெல்லாம் இல்லாமல் வைத்தாலும் சரி, இரண்டிலும் நாம் உள்ளுக்குள்ளே ஒரே மாதிரி பிரசாந்தமாகவே இருப்போம். அந்த நிலைக்கு பிரார்த்திக்கும்படியாகத்தான் இந்த ஸ்லோகத்தை ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். ஜபோ ஜல்ப, ஜல்ப என்றால் பேச்சு, உளறி கொட்டுவது உள்பட எல்லாம் ஜல்பம்தான். இந்த ஜல்பமே ஜபமாக இருக்கிற நிலையது. நான் பேசுவதெல்லாம் உன் ஜபமாக இருக்கட்டும். பாலா பஞ்சசதி சோடசி என்று உன் மந்திரங்களாக சிலதை எடுத்துக்கொண்டு ஜபிக்கிற ஸ்திதி போய் முதலில் இதெல்லாம் அவசியம்தான். தப்பு தண்டா பேச்சிலிருந்து நம்மை திருப்ப ஜபம் முதலியவை வேண்டும்தான். ஆனாலும் கடைசியில் தனியாக ஜபிப்பது என்ற ஒன்று போய் நான் பேசுகிறதெல்லாம் உன் ஜபம் என்ற பிரங்கை ஏற்படட்டும். சகலம் சில்பம் அபி முத்ரா விரசனா, நான் கையால் செய்கிற சகல காரியமும் உன் பூஜையில் பிடிக்கிற ஹஸ்த முத்திரைகளாகட்டும். முத்ரா விரசனா, முத்திரை பிடிப்பது, அது என்னுடைய எல்லா சில்பமுமே ஆகட்டும். சில்பம் என்றால் பொதுவாக எல்லா தொழிலும்தான். தமிழில் அது சிற்பத்தொழில் என்கிற ஸ்கல்ப்சர் மட்டுமாகிவிட்டது.
இதில் தானே பிரம்மா சிருஷ்டிக்கிற மாதிரி மனுஷனும் ரூபங்களை தானாக படைக்கிறான். அதனால் தான் போலிருக்கிறது. தனியாக உன் கோவில் என்று ஒரு இடத்தை தேடி பிரதட்சணம் பண்ணுவது என்றில்லாமல் கதி பிராதக்ஷண்ய கிரமணம், நான் நடக்கிற நடை எல்லாமே கிரமமாக உன்னை பிரதட்சணம் செய்வதாக, உன்னை வலம் வருவதாக இருக்கட்டும். நான் எங்கே சஞ்சாரம் பண்ணினாலும் உன்னைத்தான் சுற்றி வருகிறேன் என்ற எண்ணம் இருக்கட்டும். சாப்பிடுகிறேன் அல்லவா, அந்த சாப்பாடு அசனாதி என்றால் அசனம் முதலியன என்று அர்த்தம். அசனம் என்றால் உணவு. அசனம் என்று மட்டும் சொல்லாமல் அசனாதி அதாவது உணவு முதலியவை என்கிறார். இதனால் வாயால் சாப்பிடுவது போல கண்ணால் சாப்பிடுவதான காட்சிகள், காதால் சாப்பிடுவதான பேச்சு பாட்டு முதலியன, தேகத்தால் சாப்பிடுவதான ஸ்பரிசானந்த விஷயங்கள் முதலிய எல்லா இந்திரிய அனுபவங்களையும் குறிப்பிட்டதாகிறது. இந்த சாப்பாடுகள் யாவும் ஆகூதி விதி, உனக்கு ஹோமத்தில் ஆகூதி கொடுக்கிற முறையாக ஆகட்டும். சாதம் சாப்பிடுவதை நமக்குள் உள்ள பஞ்ச பிராணன்களுக்கு ஆகூதியாக கொடுத்துவிட்டுத்தான் ஆரம்பிக்கிறோம். கீதையிலும் பகவான் தானே பிராணிகளின் தேகத்தில் வயிற்றில் வைஸ்வானரன் என்ற ஜாடராக்னியாக இருந்து கொண்டு ஆகாரத்தை ஜெரிப்பதாக சொல்கிறார். அவர் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்ச்சி வந்தால் தப்பு வஸ்துக்களை, வெங்காயம், மதுபானம், மாம்சம் முதலியவற்றை உள்ளே போட தோன்றுமா? இப்படியே கண்ணும் காதும் மூக்கும் சர்மமும் அவரால் தான் அனுபோகம் பண்ண முடிகிறது என்னும்போது இவற்றை கெட்டதுகளில் செலுத்த தோன்றுமா? சம்வேச படுத்துக்கொள்கிறேனே, அது பிரணாம உனக்கு பண்ணும் நமஸ்காரமாக இருக்கட்டும். படுக்கும்போது அம்பாள் பாதத்தில் கிடக்கிறோம் என்று நினைத்து கொண்டு விட்டால் எத்தனை சாந்தமாக நாள் முடியும். அப்படியாகட்டும். லிஸ்டை நீட்டிக்கொண்டே போவானேன். சுருக்கமாக சொன்னால் சாதனை என்று தனியாக கஷ்டமாக நான் முயற்சி பண்ணி ஜப ஹோமாதிகள், தியானாதிகள், பிரதட்சிண நமஸ்காராதிகள் செய்வது என்றில்லாமல் நான் பாட்டுக்கு சௌக்கியமாக எதையோ பண்ணி கொண்டிருந்தாலும் எதை பண்ணி கொண்டிருந்தாலும் சுகம் அகிலம் என்மே விலசிதம், சுகமாக நான் பண்ணி கொண்டிருக்கும் சகல காரியமும் என்று அர்த்தம். என்னுடைய எல்லா செயலும் தவ ஸ்பர்யா பர்யாய பவது.
உன்னுடைய பூஜை கிரமமாக ஆகட்டும். நான் பண்ணுகிற செயல்கள் அத்தனையும் உன் பூஜையாக இருக்கட்டும். சபர்யா என்றால் பூஜை. பர்யாயம் என்பதற்கு பல அர்த்தங்கள் இருப்பதில் ஒன்று மறுபெயர் சப்ஸ்டியூட் என்பது. உனக்கு பண்ணும் பூஜைக்கு மறுபெயராக அதனிடத்தை பெறும் சப்ஸ்டியூட்டாக என் சகல காரியமுமே ஆகிவிடட்டும். சபர்யா பர்யாய என்று ஒரே சப்தங்களை திருப்பும்போது யமகம் என்கிற சொல்லணியை கையாண்டிருக்கிறார். சுகம் சுகமாக சௌக்கியமாக ஸ்ட்ரெயின் இல்லாமல் நேச்சுரலாக இப்படி சொன்னதில் நிரம்பவும் அர்த்த புஷ்டி இருக்கிறது. இப்போது மனஸ் கட்டுப்படாததால் அதை மொராலிட்டியில் தர்மமான நடத்தையில் கொண்டு வருவது ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கிறது. எல்லாம் உன்னுடைய செயலே என்று தாயுமானவர் சொன்னார் போல செய்விப்பது அனைத்தும் அம்பாளே என்ற நினைப்பை வளர்த்து கொண்டு மனசை அவளிடம் கொடுத்தாலோ மொராலிட்டி என்பது நாம் ரொம்பவும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி உண்டாக்கி கொள்ள வேண்டிய ஒழுங்குமுறையாக கஷ்டப்படுத்தாமல் சுபாவிகமாக நேச்சுரலாக கைகூடிவிடும். இயற்கைப்படி இருப்பது தானே சௌக்கியம். இப்போதும் கர்மா களங்கம் பிடித்த மனசின் இயற்கை சௌக்கியமாக இருப்பதால் தான் அதன்படி அலைகிறோம். ஆனாலும் இந்த சௌக்கியம் தற்காலிகமாகத்தான் இருக்கிறது. சாஸ்வத சௌக்கியத்தை தடுக்கிறது. அப்போது அம்பாளிடம் சர்வசங்க பரித்தியாகம் பண்ணும்போது நிஷ்கலங்கமான சுத்த மனசுக்கு எது இயற்கையோ அந்த தர்மமான நடவடிக்கைகளே நமக்கு தானாக வந்து சாஸ்வத சௌக்கியத்தை கொடுக்கிறது. மொராலிட்டி என்று ஒன்று தெரிந்து அந்தப்படி நாம் நடக்கிறோம் என்று கூட புத்தி பூர்வமாக நமக்கு புரியாமலே வருகிற நிலை. பாகவதத்தில் ஒன்பது தினசான பக்தி வகைகளின் உச்சியில் எதை வைத்திருக்கிறதோ அந்த ஆத்ம நிவேதனத்தை தான் கீதையின் முடிவில் பகவான் சொன்ன பரிபூரண சரணாகதியைத்தான் இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆத்மார்ப்பண திருசா என்று ஒரு வார்த்தை நடுவிலே போட்டிருக்கிறாரே. சுகமகிலம் ஆத்மார்ப்பண திருசா என்ற இடத்தில் அதுதான் இந்த ஆத்ம நிவேதனத்தை பரிபூர்ண சரணாகதியை தெரிவிப்பது. இந்த ஸ்லோகத்திற்கு அதுதான் உயிர்நிலை. இந்த ஸ்லோகத்திற்கு மாத்திரமில்லை, சகல சமய சாஸ்திரங்களுக்கும் அதுதான் உயிர்நிலை. உயிருக்கே அதுதான் உயிர்நிலை. ஆத்மார்ப்பண திருசா என்றால் இந்த உயிரை அப்படியே அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிடும் பாவனையால் என்று அர்த்தம். அந்த பாவனை இருந்தால்தான் பேச்செல்லாம் ஜபமாயும் செயலெல்லாம் முத்திரையாயும் இன்னும் பாக்கி சொன்னதெல்லாம் அப்படி எப்படியாயும் ஆகும். ஆத்ம சமர்ப்பண புத்தியால் இப்படியெல்லாம் ஆகட்டும் என்பதற்குத்தான் பின்னாடி பவது என்று போட்டிருக்கிறார். ஆத்ம சமர்ப்பணக்காரன் நிஜமான சரணாகதன் எப்படி இருப்பான் என்ற ஸ்லோகத்தில் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அங்கே வாழ்க்கை முழுக்கவே பூஜையாகிவிட்டதை ஸ்பர்யா பரியமாக விலசிப்பதை பார்க்கிறோம். இதே ரீதியில் இதே அபிப்பிராயங்களை ஏறக்குறைய இதே வார்த்தைகளில் சிவ மானச பூஜா ஸ்தோத்திரத்திலும் ஒரு ஸ்லோகமாக ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். ஆத்மா துவம் கிரிஜாமதி சகசரா பிராணா சரீரம் கிரகம் பூஜா தே விஷயோப போக ரசனா நித்ரா சமாதி ஸ்திதி சஞ்சார பதயோ பிரதட்சிண விதி ஸ்தோத்ராணி சர்வாகிரோ யத் யத் கர்ம கரோமி தத் தத் அகிலம் சம்போ தவாராதனம். பரமசிவமான நீயே என் ஆத்மா. என் மனஸ் என்பது கிரிஜாவான பர்வதகுமாரியான அம்பிகை. என்னுடைய பஞ்ச பிராணன்களே உன்னோடு கிங்கரர்களாகவும் உள்ள பரமத கணங்கள். என் சரீரமே உன் கோயில். என்னுடைய விஷய அனுபோகங்கள் எல்லாம் உன் பூஜை. நான் தூங்குவது சமாதி நிலை. காலால் சஞ்சரிப்பதெல்லாம் உனக்கு பிரதட்சணம். பேசுவதெல்லாம் உன் ஸ்தோத்திரம். நான் என்னென்ன காரியம் செய்தாலும் சம்புவே அத்தனையும் உனக்கு ஆராதனையே என்கிறார். இப்படி சகலத்தையும் தனக்கு அர்ப்பணம் பண்ணும்படி பகவானே கீதையில் சொல்கிறார். எதை செய்தாலும், எதை தின்றாலும், எதை ஹோமமோ தானமோ செய்தாலும், எந்த தபஸ் பண்ணினாலும், எதிலே கான்சன்ட்ரேட் பண்ணினாலும் என்று அர்த்தம். எந்த விஷயத்தையும் தீவிரமான ஈடுபாட்டோடு பண்ணினால் அது தபஸ்தான். அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணம் செய் என்கிறார். யத் கரோஷி யத் அச்னாசி யத் ஜூஹோசி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். என் செயலாவது யாது ஒன்றுமில்லை. நன்றே செய்வாய், பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே என்றெல்லாம் நால்வர் ஆழ்வார்கள் இன்னும் மதாந்திரங்களில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட டோட்டல் சரண்டரை, பரிபூர்ண சரணாகதியை சொல்லி இருக்கிறார்கள். பிறவியின் தலையாய பயனான ஜீவன் முக்தியை தருவது அதுதான். ஞானத்தில் போனால் மனோநாசம் என்பதுதான் பக்தியில் போகிறபோது சரணாகதியாகிறது. இரண்டும் ஆத்மார்ப்பணம்தான். இரண்டிற்கும் ஒரே பலன். உயிருள்ள போதே மோக்ஷானந்தம் பெறுவதான ஜீவன் முக்தி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.